சனி ராகு இணைஞ்சிருந்தா மேலேருந்து விழுகிறது, இம்பாக்ட் ஆகுறது, முட்டிக்கிறது. ஒரு காலத்தில் வண்டியே இல்லை, எப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்கும்? ஒரு காலத்தில் வண்டியே இல்லை, மாட்டு வண்டி 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் அதில் போய் விழுந்தா கூட ஒன்றும் ஆகாது. இம்பாக்ட் ஆகி அடிபட்டு இறங்குறதெல்லாம் வந்து சனி ராகு இணைஞ்சிருந்தா. அது சனி ராகு இணைஞ்சிருந்தா மேக்ஸிமம் தைராய்டு பிரச்சனைகள் அந்த குடும்பத்தில் நிறைய இருக்கும். சரிங்களா? சுரப்பிகள் குறைபாடு இருக்கும், நரம்பு மண்டலங்கள்ல பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க ஹைட்லேயே வேலை பார்ப்பாங்க நிறைய பேர். உடம்பே இல்லை அப்புறம் என்ன உனக்கு சாப்பாடுன்ற மாதிரி நம்ம வந்து மன திருப்திக்காக அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம், தர்ப்பணம் பண்றோம், எள்ளு வைக்கிறோம், அது போறோம் இது போறோம்னு சொல்லலாம். எப்படி இங்க இருந்து அங்க சக்தி போகும்? எள்ளோட சக்தி எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. மரணம் என்பது அவங்கவுங்களுக்கு ஜாதகத்துல நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுமே தவிர, அல்லது கண்டுபிடிக்கிறதுக்கு அனுபவங்கள் தேவையே தவிர பெர்ஃபெக்டா கண்டுபிடிக்கவும் முடியாது. ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயத்தையும் இவங்க போய் என்ன செய்யறாங்கன்னா முடிச்சு போடுறான். ஏன்னா உங்களால இந்த முடிச்சு அவிக்கவே முடியாது. அப்ப அவனுக்கு அடுத்த தலைமுறையில பாத்தீங்கன்னா அவனோட ஜாதகத்துல புதன் வக்ரமா தான் பிறக்கும், இல்லைன்னா புதன் பரிவர்த்தனையா தான் பிறக்கும். அப்ப அந்த பிள்ளையும் அதே சிந்தனைக்கு போக தான் செய்யும். இன்னும் 5 தலைமுறை கழிச்சா அந்த புதன் வக்ரம் புதன் பரிவர்த்தனை தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். அவங்களால ஒண்ணுமே பண்ணவே முடியாது. நீ என்ன பரிகாரம் பண்ணாலும் புள்ள அப்படி தான் பிறக்கும். நான் வந்து வெறுமனே ஏதாச்சும் ஒரு பூஜையோ புனஸ்காரத்தையோ பண்ணி 2 பரிகாரத்தை பண்ணி 2 குருக்களை கையில வச்சுக்கிட்டு எல்லாம் எதுவும் செய்ய முடியாது இல்லைங்களா? இப்ப ஜோசியத்துல மரணத்தை பத்தி பேசாதீங்கன்னு பல நூல்கள் சொல்லுது. வாழ்றதை பத்தி பேசு, உருப்படுறதுக்கு வழி பாருன்னு சொல்லுது.
ஏன் அப்ப மறுஜன்மம் எல்லாம் இருக்கா சார்?
மறுஜென்மம் தெரியலைங்க, ஆனா இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. நான் சொல்றது ஏதோ ஒன்று இருக்கிறதுனால தான் நம்ம இப்படி இயங்குறோம்.
உங்க நம்பிக்கை என்ன?
நம்மளுடைய மூளை, நம்மளுடைய அந்த செல்ஸ் எல்லாம் வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம பார்த்த விஷயங்களை நம்மளுக்கு மனசு கொண்டு வரும்.
திடீர்னு ஃபேமிலியில யாருமே இறந்திருக்க மாட்டாங்க, திடீர்னு இவங்க ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பாங்க. இது ஒரு கேட்டகரி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கம்பல்சரி குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க வந்து ஆக்சிடென்ட்ல சாவாங்க. இது எப்படி சார்?
சனி ராகு இணைஞ்சிருந்தா மேலேருந்து விழுகிறது, இம்பாக்ட் ஆகுறது, முட்டிக்கிறது. ஒரு காலத்தில் வண்டியே இல்லை, எப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் இல்லைங்களா? இப்போ தானே வண்டி வந்து போய் இடிக்கிறீங்க. ஒரு காலத்தில் வண்டியே இல்லை, மாட்டு வண்டி 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் அதில் போய் விழுந்தா கூட ஒன்றும் ஆகாது. வீதி விடங்கன்னு சொல்லி மனுநீதி சோழனுடைய பையன் வீதி விடங்கன்றவன் வந்து ஒரு கண்ணுக்குட்டியை ஏற்றி சாவடிச்சிட்டான்னு ஒரு கதை. கண்ணுக்குட்டி போய் வீலில் மாட்டுற அளவுக்கு அந்த வண்டி அவ்வளோ ஸ்பீடாக போச்சானா இருக்காது இல்லைங்களா? இருந்தாலும் ரேக்லா ரேஸில் போகிறப்ப கண்ணுக்குட்டி மாட்டிருக்கலான்ற ஒரு மாதிரி எடுத்துக்கொண்டு அந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ என்ன ஆயிருக்குது அப்படின்னா மேலேருந்து விழுந்துடுறது, மரத்துலேருந்து விழுந்துடுறது, கிணத்து தட்டில் கிணத்துல குதிச்சான் டமால் அடி விழுந்து செத்து போயிட்டான் அப்படி மூச்சு வாங்கின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள் இம்பாக்ட் ஆகி அடிபட்டு இறங்குறதெல்லாம் வந்து சனி ராகு இணைஞ்சிருந்தா. அது சனி ராகு இணைஞ்சிருந்தா மேக்ஸிமம் தைராய்டு பிரச்சனைகள் அந்த குடும்பத்தில் நிறைய இருக்கும். சரிங்களா? சுரப்பிகள் குறைபாடு இருக்கும், நரம்பு மண்டலங்கள்ல பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க ஹைட்லேயே வேலை பார்ப்பாங்க நிறைய பேர். நிறைய பேர் first floor, second floor, third ஃப்ளோர்னே சொல்லுவாங்க எப்போ கேட்டாலும். அவங்களுடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே செகண்ட் ஃப்ளோர், ஃபோர்த் ஃப்ளோர் அப்படியே தான் இருக்கும்.
இந்த மாதிரி நபருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைஞ்சிருக்கும். அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள இது மாதிரி இம்பாக்ட் ஆகி மரணிக்கிறது, இம்பாக்ட் ஆகி நோய் வரதெல்லாம் இருக்கும்.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இறந்த இந்த மாதிரி அகால மரணத்துல இறந்த ஆத்மாக்கள்லாம் வந்து மோட்சம் போகாது, அதோட ஆயுசு காலம் முடிகிற வரைக்கும் சுத்தும்.
கால மரணம்ங்கிறது இல்லைங்க, மரணம்ங்கிறது நிர்ணயம் பட்டது தானே. அப்ப அந்த மரணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் சேர்ந்து தான் ஆகணும். எந்த ஆத்மாவா இருந்தாலும், நீங்க வந்து அகால மரணம் அடைஞ்சிருந்தாலும் வயசாகி இறந்திருந்தாலும், நம்மளுடைய பாரம்பரியம், இந்திய பாரம்பரியமோ இல்லை சித்தர்களுடைய வழிபாடுகளோ சித்தர்களுடைய வழிமுறைகளோ என்ன சொல்லுது அப்படின்னா, அது போய் சேர்றது கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அதனுடைய எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு அது போகணும். நம்மளை பொறுத்தளவுக்கு அந்த உயிர் இந்த உடலை விட்டு கொஞ்சம் வெளியேறி இருக்கே தவிர அந்த உயிருக்கும் இந்த உடலுக்கும் உண்டான தொடர்புகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. தாடி முளைக்குது, அப்போ உடம்புக்கான வேலையில செய்யுது. அந்த உடம்புக்கான கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் ப்ராசஸ் முடிச்சுட்டு தனஞ்சயன் வாயுன்னு சொல்றாங்க. நம்ம உடம்பு கடைசியில் வெளியேறக்கூடிய வாயு தனஞ்சயன் வாயு. அந்த தனஞ்சயன் வாயு தான் வந்து நம்மளுடைய உடம்பை டீகம்போஸ்ட் பண்ணிட்டு வெளியேறதுன்னு சொல்றாங்க. அந்த வாயு போற வரைக்கும் உயிர் நம்மளுக்குள்ளதான் இருக்கும், ஆனா நான் இயங்காது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்மளுக்கு புரியல. நம்மளுக்கு மரணம்னாலே என்னன்னு புரியல இல்லைங்களா? மரணம்னா என்னன்னே நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியல. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, தூங்கி விழிப்பது போல் தூங்குவது போல் சாக்காடு, தூங்கி விழிப்பது போல் பிறப்புன்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா மரணமும் பிறப்பும் இறப்பும் பிறப்பும் தூங்குவதும் எழுவதும் போல நீங்க புரிஞ்சுக்கங்கன்னு சொல்றாரே தவிர அதுக்கு மேல அவருக்கே விளக்கம் சொல்ல முடியல. அப்ப மரணம்னால என்னன்னு தெரியாத போது அதை நம்ம விளக்கி பேசுவதற்கு இங்க எதுவுமே இல்லை. நான் வேணா நம்ம ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒன்று அடிச்சு உருட்டி எதையாச்சும் செஞ்சு பேசி அதுக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரத்தை செஞ்சு அதுக்கு தர்ப்பணங்கள் செய்யுங்க, திதி செய்யுங்க, முன்னோர்களுக்கு செய்யுங்க. இங்கிருந்து அமாவாசை வரைக்கும் நடந்து போவார். இங்க நம்மளுக்கு ஒரு அமாவாசை அவருக்கு ஒரு வருஷம், நம்மளுக்கு ஒரு வருஷம் அவருக்கு ஒரு நாள் இரவு. அப்ப இந்த திதியிலேருந்து அடுத்த அதே திதிக்கு வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். அவர் போய் ஒரு நாள்ல போய் சேர்ந்துருப்பாரு, நைட்டு போய் நடக்கிறதுக்கு பசிக்கும் அவருக்குலாம் கதை சொல்லுவாங்க. வயிறு இல்லாதவனுக்கு எப்படி பசிக்கும்? உடல் இருந்தா தானே வயிறு. உடலே இல்லாத போது வயிறு எப்படி இருக்கும்? அப்புறம் எப்படி பசிக்கும் இல்லைங்களா? அப்ப கரணங்கள் இருக்கு நம்மளுக்கு வந்து, அந்த கரணங்கள் இருக்கு, உடல் இருக்கு, உறுப்புகள் இருக்கு, மனம் இருக்கு, புத்தி இருக்கு, சித்தம் இருக்கு. மொத்தம் 96 கருவிகளை கொண்டு இந்த உடல் இயங்குது. நம்ம செத்து போனதுக்கு அப்புறம் இந்த 96 கருவிகள் அதுக்கு இருக்காது. அப்போ ஒரு பேய் வந்து காத்து அசைக்குது, ஸ்கிரீன் அசைக்குதுன்னா ஸ்கிரீனை கையை பிடிச்ச ஆட்டம் கை இருக்கணும்ல. கை இல்லாத இப்படி ஸ்கிரீன் ஆட்டம். அப்படி கை இல்லாம ஸ்கிரீன் ஆட்ட முடியும்னா எதுக்கு கை இறைவன் படைச்சாரு? கை இல்லாம ஆட்டுறதுக்கு நம்மளுக்கு சக்தியை கொடுத்துருப்பாருல இல்லைங்களா? அப்ப கை இருந்தா தான் எதையும் எடுக்க முடியும், வயிறு இருந்தா தான் சாப்பிட முடியும். சாப்பிட்டு எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா உடம்புக்கு தேவையான சக்தியில கொடுக்கணும். உடம்பே இல்லை எதுக்கு சக்தி உனக்கு இல்லைங்களா? உடம்பே இல்லை அப்புறம் என்ன உனக்கு சாப்பாடுன்ற மாதிரி நம்ம வந்து மன திருப்திக்காக அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம், தர்ப்பணம் பண்றோம், எள்ளு வைக்கிறோம், அது போறோம் இது போறோம்னு சொல்லலாம் இல்லைங்களா? எப்படி இங்கிருந்து அங்கே சக்தி போகும்? எள்ளோட சக்தி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து ஒரு ஒரு இறந்து போனவங்கள மதிக்கிறோம், இறந்து போனவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு பொசிஷன் கொடுக்குறோன்ற மாதிரி நம்மளை நம்மளே திருப்திப்படுத்திக்கலாம். அப்போ என்னன்னா, நான் செத்ததுக்கு பிறகு என்ன நீ இப்படிதான் மரியாதை செய்யணும்னு என் பிள்ளைக்கு நான் சொல்லித்தரேன், அவ்வளவுதானே தவிர நான் செஞ்ச மரியாதை அப்பா அம்மாவுக்கு இருக்கிறப்ப தான் செய்யணுமே தவிர செத்ததுக்கு அப்புறம் செஞ்சு யூஸ் இல்லை.
அப்போ தர்ப்பணம் கிருப்பணம் இது மாதிரி விஷயங்கள், அது செத்து போனால் போகும், அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு போகும், அகால மரணம் அடைஞ்சவங்க 5 நாள் கழிச்சு போவாங்கன்றதெல்லாம் நம்மளா நம்பிக்கிறதே தவிர அப்படிலாம் ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி போனால் தான் போயிட்டு போதே, 10 நாள் 50 நாள் கூட இருந்துட்டு 100 வருஷமா அங்கே ஊரில் இருந்துச்சு, 2 நாள் கழிச்சு தான் போயிட்டு போகுதுன்ற மாதிரி விட்டுட்டு போக வேண்டியதானே தவிர, மரணம் என்பது அவங்கவுங்களுக்கு ஜாதகத்தில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுமே தவிர, அல்லது கண்டுபிடிக்கிறதுக்கு அனுபவங்கள் தேவையே தவிர பெர்ஃபெக்டாக கண்டுபிடிக்கவும் முடியாது. எல்லாத்தையுமே மனிதனால் கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஜோசியர்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய யூடியூப்லையும் சரி என்ன பண்ணா இவங்கள்ட்ட என்னத்தை கேட்டாலும் எல்லாம் தெரியும், பெரிய கடவுளுக்கு இல்ல அவங்க சொல்லுவாங்களே, இவங்களே அப்படின்னு நானே இப்ப ஜோசியர் நானே அப்படி நினைக்கிறேன், எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் மாத்திடுவேன் இல்லைங்களா.
சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க.
கடனா வா நான் உனக்கு பரிகாரம் சொல்றேன், கோடி வா நான் பரிகாரம் சொல்றேன், கல்யாணம் ஆகலையா வா நான் பரிகாரம் சொல்றேன், பிள்ளை வரல நான் பரிகாரம் சொல்றேன், எல்லாத்துக்குமே தன்னை பெரிய ஆளாவே கடவுளாவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது ஜோசியக்காரங்களுடைய மனநோய் தான் இல்லைங்களா. எதுவுமே யாருனாலையும் அப்படி முடிஞ்சா எங்க வாழ்க்கையை நான் என்ன செஞ்சிருவேன். இப்போ ஒருவேளை எனக்கு ஜோசியரா இருந்து நான் எல்லாத்தையும் மாத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள், அதுக்கான தகுதி திறமைகள் இருந்துச்சுன்னா நான் கொஞ்ச நாள் சம்பாதிக்கலாம்னு ஆசை இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாச்சும் பொதுநல சிந்தனைகள் எனக்கு இருக்கும் இல்லையா. இப்போ நான் எல்லாத்தையும் உலகத்தையும் மாற்றி விட்டுல போயிருக்கணும் இல்லையா. இதுக்கு முன்னால் எத்தனை ஜோசிக்காரங்க பிறந்திருக்காங்க, கோடி கோடி வருஷங்களா இருந்திருக்குது மக்கள். குறி சொல்றவன் ஆரம்பிச்சு, காடு உருட்டுறவன் ஆரம்பிச்சு, கட்டை உருட்டுறவன் வரைக்கும் எல்லாம் பிறந்து செத்து போயிட்டானுங்க.
இப்ப பிரபஞ்சத்தை அடக்குறாங்க.
பிரபஞ்சத்தையே கண்ட்ரோல் பண்றாங்க இல்லைங்களா. அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அப்படி சாத்தியம் இருந்தால் என்ன உலகத்தை மாத்திருப்பாங்க ஜோசிக்காரங்கெல்லாம் சேர்ந்து. எத்தனை பேருக்கு தான் சுயநலமா இருந்திருப்பான், எவ்வளோ ஒருத்தன் பொதுநலமா இருந்தா என்ன செஞ்சிருப்பான், ஏதாவது செஞ்சு மக்களை மாத்திருப்பான். அப்படி எதுவும் மாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்களா. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஊர்ல ஃபுல்லாக பரிகாரம் செஞ்சாங்க. ஏன் வந்து ஆங்கிலேயர்கள் இன்னுமே பரிகாரத்தில் வரட்டும் உள்ளவங்கனால 500 வருஷமா ஆங்கிலேயர்கிட்ட அடிமையா இருந்தோம். அதுக்கு முன்னால முகலாயர்கிட்ட அடிமையா இருந்தோம். 1000 வருஷமா நம்ம இந்தியா அடிமையாக தான் இருந்துச்சு. அப்போ எவனுக்குமே வந்து பரிகாரமோ ராசிகளோ கிடைக்கலையா? அப்போ இந்தியர்கள் அனைவரும் பவள மோதிரம் அணியுங்கள், ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெறலாம் சொல்லி எவனாச்சும் ஜோசிக்காரன் சொன்னானா? இல்ல. பாஸ் பாஸ் தயிர் வடை சாப்பிட்றதுக்கு எவனும் ஐடியா கொடுக்கல இல்லைங்களா. கல்யாணம் ஆகிறதுக்கு ஐடியா கொடுக்குறான், புள்ள வைக்கிறதுக்கு ஐடியா கொடுக்குறான், வேலை கிடைக்க, இதான் சும்மா இருந்தாலே கிடைக்குது. இப்போ இது போலவே மரணத்தையுமே வந்து ஜோசிக்காரங்க என்ன செய்யறாங்கன்னா, எல்லாமே சரியாயிருச்சு. நான் வந்து இப்போ உங்க ஜாதகத்துல பாக்குறப்ப உங்க வீட்டில் ஒரு மரணம் நடந்திருக்குது, அதுக்கு நீங்க தர்ப்பணம் செய்யல, அது ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணல. ஏன்னா நம்மளுடைய பிரச்சனையையும் நம்ம ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயத்தையும் இவங்க போய் என்ன செய்யறாங்கன்னா முடிச்சு போடுறாங்க. ஏன்னா உங்களால இந்த முடிச்சு அவிக்கவே முடியாது இல்லைங்களா. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டேன், உங்க குடும்பத்தில் இப்படி ஒரு துருசமான எல்லா குடும்பத்திலையும் நடக்கத்தானே செய்யுது. அப்போ இதுக்கு முன்னால் நடந்திருக்குன்னு நடக்காலன்னா கூட உங்களுக்கு தெரியாட்டினா கூட நடந்திருக்குன்னு சொல்லி உங்களை நம்ப வச்சு அதை கொண்டு வந்து உங்களுடைய பிரச்சனையோட முடிச்சு போடுறது. அப்போ இந்த முடிச்சு உங்களால் அவிழ்க்கவே முடியாது. அதை அவிழ்க்கிறதுக்கு இவ்வளோ காசு வேணும், இந்த பரிகாரம் வேணும்னு சொல்லி ஏமாத்துறதுக்காக இந்த மரணத்தையும் மரணத்தை தொடர்ந்த அந்த சிந்தனையையும் அதை தொடர்ந்த மரபு வினைகளையும் கொண்டு வந்து இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையையும், உனக்கு கல்யாணம் ஆகலை, அதுக்கு காரணம் வந்து 3 ஜென்மத்துக்கு முன்னால் 3 தலைமுறைக்கு முன்னால் ஒரு பெண் வந்து கன்னி பெண்ணை அடிச்சு கொண்டு வீட்டில் புதைச்சிருக்கிறாங்க, அது வந்து இப்போ சாபமாக சுற்றிக்கிட்டு இருக்கு, அதுக்கு வந்து பிரீத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்பொழுது இவனுக்கு பிரச்சனை இருக்குது. அப்போ 3 தலைமுறைக்கு முன்னால் இவன் போய் என்ன ஒரு படத்தில் மாதிரி போய் மிஷனை மாற்றி ஓட்டணும். அப்போ என்ன செய்யறதுன்னா இப்போ ஒரு 5000 10,000 கேட்குறான். நம்மளுக்கு இருக்கிறது கோடிக்கணக்கில் பிரச்சனை. 5000 10,000 முடிஞ்சால் முடியுது, முடியாட்டினா போகுதுன்ற மாதிரி கொடுத்து இவங்க தள்ளுறாங்க. இவனை பொறுத்தளவுக்கு ஜோசிக்காரனை பொறுத்தளவுக்கு 5000 10,000 கிடைச்சா போதும், அடிச்சு ஓட்டலான்ற மாதிரி ஓட்டுறான். இப்போ இதெல்லாம் சேர்ந்து சமூகத்துல வந்து அமானுஷ்யமும் இந்த மரணமும் இந்த மித்தாலஜியும் இந்த ஜோசியமும் வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளையும் ஒன்று சேர்த்து குழப்பி அதில் இது பார்க்குற அந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது எல்லாமே. அது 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 தனி. இப்போ யார் மரணிச்சாலும் மரணிக்காட்டினாலும் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அந்த உணர்வு உங்களுக்குள்ள வரும்னா வரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு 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 பையனுடைய குடும்பம், அவன் குடும்பத்தில் நான் சொன்ன மாதிரி 2 பிள்ளைங்க மருந்து குடிச்சு செத்து போயிடுச்சு. அப்போ அவனுக்கு அடுத்த தலைமுறையில் பார்த்தீங்கன்னா அவனோட ஜாதகத்தில் புதன் வக்ரமாக தான் பிறக்கும், இல்லைன்னா புதன் பரிவர்த்தனையாக தான் பிறக்கும். அப்போ அந்த பிள்ளையும் அதே சிந்தனைக்கு போக தான் செய்யும். இன்னும் 5 தலைமுறை கழிச்சாலும் அந்த புதன் வக்ரம் புதன் பரிவர்த்தனை தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். அவங்களால ஒன்றுமே பண்ணவே முடியாது. நீ என்ன பரிகாரம் பண்ணாலும் பிள்ளை அப்படி தான் பிறக்கும் இல்லைங்களா? அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. நான் வேணா இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே மாற்ற முடியும் அப்படின்னா உங்களுடைய அழகை மாற்றுவதற்கோ குரலை மாற்றுவதற்கோ, இப்போ எஸ்பிபி இருக்கிறாரு, எஸ்பிபி மாதிரி நான் பாடணும் ஏதாச்சும் பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்டு இப்போ எல்லாத்தையும் மாற்ற முடியும், குரலை மாற்றலாம்ல இல்லைங்களா? என்னோட பொசிஷனை மாற்றலாம்ல. நான் எத்தனை நாள் தான் ஜோசிக்காரனாக இருக்கிறது? டப்புன்னு ஏதாச்சும் ஒரு பரிகாரத்தை போடு, நான் ஒரு டிஜிபியாக மாறிக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. என்னோட பொசிஷன் பவருக்கு வரலாம் இல்லையா? ஒரு பரிகாரம் செஞ்சு அப்படி. அப்போ என்ன பண்ணணும்? அதுக்காக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், அதுக்கான பவருக்காக ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்ல பேர் வாங்கணும், ரிஸ்க் எடுக்கணும், எல்லாம் பண்ணால் தான் அந்த போஸ்டிங் போக முடியும். நான் வந்து வெறுமனே ஏதாச்சும் ஒரு பூஜையோ புனஸ்காரத்தையோ பண்ணி 2 பரிகாரத்தை பண்ணி 2 குருக்களை கையில் வச்சுக்கிட்டு எல்லாம் எதுவும் செய்ய முடியாது இல்லைங்களா? அப்போ ஒரு பொசிஷன் போகணும்னா அதுக்கான ஹார்ட் ஒர்க் போடணும், அதுக்கான ஆட்டிடியூடு வேணும், அதுக்கான இது வேணும், அதுக்கான ஜாதக அமைப்பு வேணும். அப்போ எதுவுமே இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் நான் வந்து எதையாச்சும் ஒன்று செஞ்சு வருவேன்ற மாதிரி இந்த மரணத்தையும் மரணத்தை தொடர்ந்த மரபுகளையும் இந்த விஷயங்களையும் குழப்பி உங்களுடைய பிரச்சனைகள்லாம் இது ஒரு காரணமாக இருக்குன்ற மாதிரி சொல்லி இப்படி பண்ணுறதுனால உங்களுடைய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு தப்பான ஒரு உண்மையிலே அப்படி நடந்திருக்குமோ, தப்பாக நடந்திருக்குமோன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த பயத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, இது தீர்க்க முடியாத பயம் இல்லை. என்னன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குன்ற மாதிரி அவங்க கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அப்படி நிறுத்துறப்போ உங்களுக்கு மரணத்தின் மேல இருக்கக்கூடிய பயமும் அதை தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கை பிரச்சனையும் அதை சரி செய்ய முடியுன்ற நம்பிக்கையும் அது தொடர்ந்து ஒரு பரிகாரத்தையும் சொல்லிவிட்டு ஓட்டிட்டு போவாங்க. நம்ம வந்து கடைசி வரைக்கும் குழப்பிட்டே உட்காந்துக்க வேண்டியதானே தவிர மரணம் என்பது தனி. அப்போ ஜாதகத்தில் மரணம் தெரியுமானா கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது அனுபவத்தில் தான் ஒத்து வருது. அனுபவத்தில் ஒத்து வரும்போதே 10ல் 12 10ல் 5 ஒத்து வரதில்லை, சிலது மாறுது, பலன்களே மாறுது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா இதை ரொம்ப டீப்பாக கண்டுபிடிக்கவே முடியாது. அதுவும் இல்லாமல் கண்டுபிடிச்சு என்ன பண்ண போகிறோம்? இப்போ உனக்கு வேலை போகும்னு கண்டுபிடிச்சா என்ன செய்யலாம்னா, அந்த இடத்துல வேலை போனாலும் நான் என்னுடைய குடும்பத்தை ஓட்டுறதுக்கு நான் என்ன செய்யலாம், கொஞ்சம் ப்ரிப்பேராக இருக்கலாம். செத்து போவேன்னு சொல்லி கண்டுபிடிச்சு என்ன பண்ணுறது? ஒருவேளை குடும்பத்துக்கு வேணா நம்ம ஏதாச்சும் சேஃப்டி பண்ணலாம், அது இப்பயே பண்ணலாமே, செத்து போனால் தான் சேஃப்டி பண்ணணுமா இல்லைங்களா? சாகாமே சேஃப்டி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டு மரணத்தை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. அப்போ ஜோசியத்தில் மரணத்தை பற்றி பேசாதீங்கன்னு பல நூல்கள் சொல்லுது. வாழ்றதை பற்றி பேசு, உருப்படுறதுக்கு வெளியே பாருன்னு சொல்லுது.
ஏன் அப்ப மறுஜன்மம் எல்லாம் இருக்கா சார்?
மறுஜன்மம் தெரியலைங்க, ஆனால் இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. நான் சொல்றது ஏதோ ஒன்று இருக்கிறதுனால தான் நம்ம இப்படி இயங்குறோம்.
உங்க நம்பிக்கை என்ன?
வள்ளலார் என்ன சொல்றாரு, இதுக்கு விளக்கம் என்ன சொல்றாருன்னா, ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தை சாப்பிட்டதுனால வந்து நோய் வருதுன்னு சொல்றோம். அந்த பிறந்த குழந்தைக்கு நோயோட பிறக்குது. ஒரே வீட்டில் ரெண்டு பிள்ளை பிறக்குது, ஒரு புள்ள நல்லா இருக்கு, ஒரு புள்ள கெட்டு போகுது. அப்ப இதுக்கு முன்னால ஒரு வாழ்க்கை இருந்திருக்கலாம், அந்த வாழ்க்கையினுடைய தொடர்ச்சியா இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு ஓமயத்தை சொல்லி, ஓமானத்தை சொல்லி அதை நம்மளுக்கு புரிய வைக்கிறாரே தவிர எனக்கு நான் ரியலைஸ் பண்ணதில்லை. ஆனா இவங்க சொல்ற கதை, நம்மளுடைய வாழ்க்கை இதெல்லாம் பாக்குறப்ப இதுக்கு முன்னால ஏதோ ஒரு தொடர்ச்சியா நம்ம வந்துகிட்டு இருக்கோன்றது புரியுது. அப்ப இதை நான் உண்மையில ரியலைஸ் பண்ணல. மறுஜென்மம் இருக்குதா, போன ஜென்மத்துல நான் இருந்தனா அப்படின்றப்ப ஒருவேளை என்னுடைய இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி நடக்கிறது. இன்னொரு விஷயம், ஜாதகத்தை இப்ப நான் வந்து ஜாதகத்துல பார்வையாளரா இல்லை, ஜோசியரா இருக்கிறேன். அப்ப நம்ம போடுற கணக்குகள் அப்படியே உட்காரும் பொழுது இது கொஞ்சம் பயமாவும் இருக்கு. அப்ப எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி நடக்குது, நம்ம போட்ட கணக்குகள் சரியாவே வருது அப்படிங்கிறப்ப அப்ப ஏதோ ஒரு இதுக்கு பின்னால ஒரு இது இருக்குன்னு சொல்லி தோணலாமே தவிர, ஆனா அதை கிராக் பண்ண முடியாதுன்றது தெளிவா தெரியும்.
இல்ல சார், இப்போ உங்களுக்கு என்னைக்காவது அந்த மாதிரி உணர்வுகள் தோணிருக்கா? இது நம்ம வாழ்க்கையில ஏற்கனவே நடந்த மாதிரியே இருக்கேன்னு அந்த முன்ஜென்மத்தோட தொடர்பு ஏதாவது தோணி?
அப்படிலாம் அதெல்லாம் முன்ஜென்மத்தோட தொடர்பு நம்ம மூளைக்கு எப்படிங்க வரும்? நான் சொல்றது திருப்பியும் சொல்றேன், நம்மளுடைய மூளை, நம்மளுடைய அந்த செல்ஸ் எல்லாம் வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம பார்த்த விஷயங்களை நம்மளுக்கு மனசுக்கு கொண்டு வரும். வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, நீ கர்ப்பத்தில் இருந்த நினைவுகள் உனக்கு இருக்கான்னு கேட்கிறாரு. கர்ப்பத்தில் இருந்தது இதே மூளை தானே, இதே செல்லு தானே, அதுவே உங்களுக்கு ஞாபகம் இல்லை. நம்ம பிறந்ததுக்கு அப்புறமா அஞ்சாவது படிச்சதே மறந்து போயிருச்சு. அப்போ போன ஜென்மத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கிறாரு. அது ஒரு கேள்வி மாதிரி கேட்கிறாரு. அவரே ஒரு சீடர் மாதிரி என்ன கேட்கிறாருன்னா, அப்படி இருந்தால் நான் கடந்த ஜென்மத்தில் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு நினைவில் வரவில்லையே ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவரே பதில் சொல்றாரு, உனது சிறு பிரயாயம், சின்ன பிள்ளையில வாழ்ந்த வாழ்க்கையே உனக்கு நினைவு இல்லை. 10 வயசுல நீ செய்த சேட்டைகள் உனக்கு மறந்து போச்சு, அம்மாவனுடைய முகம் மறந்து போச்சு சின்ன வயசுல எப்படி இருக்கும்னு. அது மட்டும் இல்லாமல் நாம் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது தாயின் வயிற்றுக்குள் என்ன நடந்துச்சுன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத போது இதற்கு முன்னாள் ஜென்மம் எப்படி எனக்கு நினைவுக்கு வரும் என்று புரிந்து கொள்க அப்படின்னு எழுதுறாரு. அப்ப அவ்வளவு தெளிவா எழுதுறாருல. அப்ப என்னன்னா இவங்களா உருட்டுறது. அப்ப போன ஜென்மத்தை பார்த்தேன், அந்த ஜென்மத்தை பார்த்தேன்னா சும்மா நம்மளுடைய கற்பனைக்கு வளர்த்து விட்டோம்னா என்ன வேணாலும் செய்யுங்க, சரிங்களா? அதனால வந்து அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. போன ஜென்மம் இருக்கா அப்படின்னா இருப்பதற்கான சாத்தியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை வச்சு பார்க்கும்பொழுது இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாமே தவிர அது இல்லாம கூட இருக்கலாம். ஏன்னா வாழ்க்கையை நம்ம அப்படியே புரிஞ்சுக்கவே அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் நம்ம இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்மளுக்கு அவ்வளோ பெரிய மூளை இல்லை, நம்ம வந்து குருவி மூளை தான். குருவி மூளையை வச்சுக்கிட்டு நம்ம உலகம் எப்படி சுத்துதுன்னா கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்களா? நம்ம ஏன் இந்த ஊர்ல பிறந்தோம்னா இன்னும் விளையுது இல்லை நம்மளுக்கு இல்லைங்களா? நம்ம அமெரிக்காவில் பிறந்திருக்கலாம், பிச்சை எடுத்திருக்கலாம், இல்லைன்னா பெரிய கோடீஸ்வரனா இருந்திருக்கலாம். நம்ம ஏன் இந்த ஊர்ல இந்த இடத்துல இந்த பேர்ல இந்த வீட்டில் பிறந்து இவ்வளோ கஷ்டப்படணும், இவ்வளோ நல்லா இருக்கணும்? அப்போ இந்த இதுக்கெல்லாம் விடையே தெரியல. அப்போ இதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறப்ப கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது, கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஆனால் இதுக்கு விடைகள் தெரியலன்றதான் உண்மை. அப்போ நான் வந்து இந்த கணிதங்களை கண்டுபிடிச்சு இந்த மனிதனுடைய வாழ்க்கை இப்படி தான் போகுன்றதை அனுமானிக்கிற அளவுக்கு நான் கொஞ்சம் தேர்ச்சி அடைஞ்சிட்டேன்றத காரணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் எனக்கு விடை கிடைச்சிருச்சுன்னு நம்பிக்கிட்டு இருந்தா நான் முட்டாள் இல்லைங்களா? எனக்கு எல்லாத்துக்கும் விடையெல்லாம் கிடைக்கல. இது சில கணிதங்கள், இப்போ இந்த இடத்துல கல்லை தூக்கி போட்டா அங்க போய் விழுகுன்றது ஒரு கணிதம். அதை நான் அந்த அந்த ஒரு கணிப்பை மட்டும் நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கல்லை உற்பத்தி பண்றது எப்படி, கல் எப்படி உற்பத்தி ஆச்சு, இது எங்க இருந்து கிரியேட் ஆச்சு, லாமா எங்க இருந்து வந்துச்சு, எங்க கட்டியாச்சு, இது எந்த இடத்துல எரிமலை ஆச்சு, பூமி எப்படி உற்பத்தி ஆச்சுன்றதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னா நான் முட்டாள் இல்லைங்களா?
அதெல்லாம் சாத்தியமே இல்லை. இந்த கல்லை தூக்கி போட்டு எங்க விழுன்னு கண்டுபிடிச்ச அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த உலகத்தையே உருவாக்கி இன்னொரு ஒரு பூமியை உருவாக்கிடுவேன்ற அளவுக்கு பில்டப் கொடுக்கறது தான் ஜோசிக்காரங்களோட வேலை. அந்த வேலை நம்மளுக்கு தெரியாது. நான் சொல்றது மறுஜென்மம் போன ஜென்மம் இருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய அனுமானங்கள் நம்மளுக்கு முன்னால் இருந்தவங்க சொன்னக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்குறப்ப ஒருவேளை இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கே தவிர நான் ரியலைஸ் பண்ணலை.
இப்போ இறந்தா நம்ம அடுத்த ஜென்மம் எடுப்போமா சார்?
அவங்க சொல்லக்கூடிய கணக்குக்கு இருக்குன்ற மாதிரி தோணுது. நம்ம இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சின்னு சொல்றாங்க, அது தோணுது.
ம்.
ஒருவேளை நம்ம அப்படி இருந்துச்சுன்னா நம்ம இப்பயே சரி பண்ணி வச்சுக்கலான்ற ஒரு ஐடியாக்குள்ள போலாமே தவிர இல்லாம கூட இருக்கலாம். ஒருவேளை இவங்கெல்லாம் பொய்யர்களா இருக்கலாம் இல்லைங்களா? இல்லைன்னா நம்மளுக்கு வேற மாதிரி அவங்க சொல்லிக்கலாம், நம்ம வேற மாதிரி புரிஞ்சிருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய ஐடியாவுக்கு இப்போ ஒரு இப்படி ரோடு இருக்குன்னா அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்னா, ரோடுனா நம்ம புரிஞ்ச அளவுக்கு நம்ம ஊருக்கு ரோடை வச்சு நம்ம மனசுல போடுவோம். அவன் வேற மாதிரி கூட ரோடுன்றதுக்கு வேற மாதிரி கூட வாழ்ந்துருக்கலாம் இல்லையா? அவன் ஜப்பான்ல இருக்கக்கூடிய ரோடு எப்படி இருக்குன்னு நம்ம கற்பனை கூட பண்ண முடியும். இப்ப இந்த பக்கம் 8 வழிச்சாலை இருக்குது, சென்னையில இருந்து வெளியே போறது பெங்களூரு, திருச்சி, இந்த சாலையில 8 வழிச்சாலையா இருக்குது. ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னால நான் சென்னைக்கு வரும்போது ஒத்த ரோட்ல தான் வந்தேன் இல்லைங்களா? 30 வருஷத்துக்கு முன்னால நான் பஸ்ஸில் வரும்போது நைட்டு ஒரே ரோட்ல பஸ் போகும், ஒரே ரோட்ல ஆப்போசிட்ல போகும். வெறும் 25 ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அப்போ உட்காந்துட்டு 8 வழிச்சாலை இந்த ரோட்ல வரும்னு சொல்லி எவனாச்சும் சொன்னா எப்படி கற்பனை பண்ணுவேன்? அது எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. அது எப்படியோ இருந்துட்டு போகுது. 8 வழி, 8 பஸ் இந்த பக்கம் போகும், அந்த பக்கம் 8 பஸ் போகும், அவ்வளவு அகலமா இருக்குண்டா ரோடு அப்படின்னு சொன்னா கற்பனை கூட எனக்கு பண்ண தெரியாது இல்லைங்களா? அது எப்படி இருக்குன்னு கூட கற்பனை பண்ண தெரியாது. எவ்வளவு நீளம் இருக்கும் அந்த பஸ்ஸுன்னா அந்த ரோடுலாம் தெரியாது. அது மாதிரி நம்மளுடைய குருவி மூளையை வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று நம்ம கற்பனை பண்ணவே முடியாது. தெரியாத ஒன்று எப்படி கற்பனை பண்ண முடியும் அப்படின்றது போல இது மாதிரி இருக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம இப்படி இருக்குன்றதை பார்க்குறோமே தவிர இது உண்மையா இருக்கலாம், இல்லாம கூட போகலாம்.